Welcome to lifestyle tailor. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, நடுவில் என்னால் பேச முடியல, ஷாப் மறுபடியும் ஓப்பன் பண்ணதால். இப்போ வாங்க ஸ்லீவ் வந்து நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாலாக வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த துணியை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி கரெக்டாக ஃப்ளாட்டாக வச்சுக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து நீங்கள் நோட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்ஷனாக வரும். நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு அரை இன்ச்சு வந்து அலோன்ஸ் கொடுத்துருங்க. அது வந்து மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் அலோன்ஸ், அரை இன்ச்சு கொடுத்தா போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்லீவில் வந்து நம்ம அளந்து வந்து ஸ்லீவ் லென்த் எவ்வளோ இருக்குன்னு எடுத்துக்கணும். அது எடுக்கும்போது நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, பேக் சைடில், அதாவது ஷோல்டர்லேருந்து பேக் சைடு இருக்கும் இல்லையா, பேக் கழுத்து, அந்த சைடு வந்து நீங்கள் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் கரெக்டாக அளந்து வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. இப்போ கை வச்சு வெட்டும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரண்ட்டோட கை வச்சு நீங்கள் வெட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஆமோல் கிட்ட நம்ம குடச்சிருப்போம். ஓகேங்களா? அந்த குடைச்ச ஷேப்பை வந்து உங்களுக்கு சேர்ந்து வந்து வந்துடும். அதனால் நீங்கள் வந்து பேக் தட்டோட ஸ்லீவ் தான் இந்த மாதிரி எடுத்து வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்குங்க. அதனால் உங்களுக்கு அலோன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அப்புறம் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கிட்ட கரெக்டாக இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிட்டு ஸ்லீவ் லென்த்தும் கரெக்டாக எவ்வளோ இருக்கோ அவ்வளோ ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரைட்டில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆமோல் கிட்டையும் நம்ம கை வச்சு கரெக்டாக இந்த மாதிரி பிடிச்சிட்டு அந்த ஆமோல் எட்ஜு கிட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கை வச்சு மார்க் பண்ணுறது இப்படி தான் பண்ணணும். அப்புறம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம தைச்ச ஸ்லீவோட மார்க் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நகம் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு அங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நீங்கள் அதை ஷேப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டு வச்சு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் குடஞ்ச கையாகவே நீங்கள் எடுத்துருவீங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குடைக்கணும். ஓகேங்களா? அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பார்த்துக்குங்க. ஆமல் வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படின்றது ஒன்ஸ் வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஆமல் வந்து கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான். பிகினராக இருக்கிறப்போ நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னா அளந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் கட்டிங் பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தேவையே படாது, டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் ஒரிஜினல் மார்க் மட்டும் தான் கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் வந்து அலௌன்ஸ் கொடுத்துடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான், ஹாஃப் இன்ச் வந்து அலௌன்ஸ் கொடுத்தாச்சு. இப்போது நம்ம அலௌன்ஸோட கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா, சென்டராக வந்து ஒரு மார்க்கும் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம வந்து அந்த ஷேப் மட்டும் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து குடச்சி எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஸ்லீவ் எடுக்கிறதுல உங்களுக்கு தப்பே வந்து வராது. இப்போ பாருங்கள், அந்த நம்ம சைடு சீம்க்கான மார்க்கும் சென்டர் மார்க்கும் இருக்கு இல்லையா, அதுக்கு சென்டராக ஒரு மார்க் பண்ணிட்டு இங்கே வந்து ஒரு குடச்சி வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி குடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அது ஃப்ரண்ட் சைடில் வந்து வரணும். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வந்து ஸ்லீவ் கட் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி வந்து இது வரைக்கும் கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறது என்னால் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.